நம்மோடு இணையாகவும் துணையாகவும் இருக்கிற Avvai n.arul அவர்கள் கவிஞர் தமிழ் ஒளியினுடைய அரசு செய்ய வேண்டிய முன்னெடுப்புகளை எல்லாம் நம்மோடு கலந்து பேசிக்கொண்டு அதை உடனுக்குடன் நம்மோட பகிர்ந்து கொள்கிற ஒரு நட்புணர்வோடு தோழமையோடு அந்த பணிகளை எல்லாம் ஓப்போடு செய்தளிக்கிற முனைவர் Avvai நா அவர்கள் இந்த நூற்றாண்டு நிறைவு விழாவினை வாழ்த்து பேசும்படி அன்போடு அழைக்கின்றேன்.
மதிப்பிற்குரிய சிகரம் செந்தில்நாதன் அவர்களே, அவருடைய வாழ்க்கை துணைவியார் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் கவிஞர் முத்து அவர்களே, பேராசிரியர் ஏகாம்பரம் அவர்களே, கவிஞர் தமிழொலியினுடைய படைப்புகளை எல்லாம் தொகுத்த பெருமை திரு சஞ்சீவியை சாரும் அவருடைய மகனார் திரு சிவகுமார் அவர்களே, தமிழொலி விழா குழுவினரே, உலகத் தமிழாராய்ச்சி நிறுவனத்தினுடைய பேராசிரியர் சுலோச்சனா அவர்களே, வருகை புரிந்திருக்கும் தமிழறிஞர்களே, மாணவ செல்வங்களே, உங்களை எல்லோரையும் இன்றைய காலை பொழுதில் காண்பதிலும் பேசுவதிலும் நான் எல்லையில்லாத மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு யாருக்குமே தெரியாமல் மறைக்கப்பட்டு மறக்கப்பட்டு ஒரு நாற்பத்தி ஓரு ஆண்டுகள் தான் வாழ்ந்த ஒரு கவிஞரை குறித்து பலருக்கு தெரியும், தெரிந்ததை பலர் பலரிடம் சொன்னதில்லை. ஒரு சிறப்பு என்னவென்றால், இந்த சென்னை பல்கலைக்கழகத்திற்கு மட்டும் ஒரு பெருமை உண்டு. ஒரு இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே கவிஞர் தமிழொலிக்காக ஒரு நிகழ்ச்சியை இங்கு நடத்தி இருக்கின்றார்கள். இன்னும் சென்னை பல்கலைக்கழகத்திற்குத்தான் இந்திய நாட்டிலேயே அன்னை பல்கலைக்கழகம் என்று நாம் சொல்லி பெருமைப்படுகின்றோம். இந்த பல்கலைக்கழகத்தில் தான் மூன்று பெரும் பேராசிரியர்களும் கவிஞர் தமிழ் ஒளியை பாராட்டி சீராட்டி கட்டுரைகளாக வடித்திருக்கின்றார்கள். பேரறிஞர் மூவா அவர்கள் ஒரு தமிழ் வானத்தில் ஒரு விண்மீன் என்றும் இவருடைய மங்காத கவிதைகள் ஒளி வீசுமாக என்று குறிப்பிடுவதோடு தன்னுடைய தமிழிலக்கிய வரலாறு நூலில் ஒரு பகுதியாக கவிஞர் தமிழ் ஒளியினுடைய பங்கை குறித்து அவர் வரலாறாகவே பதிந்துள்ளார். நண்பர்களே, எவ்வளவு பெரிய சிறப்பு என்றால், மூவா அவர்களும் பேராசிரியர் சஞ்சீவி அவர்களும் பேராசிரியர் பொற்கோ அவர்களும் இதே சென்னை பல்கலைக்கழகத்தில் கவிஞர் தமிழ் ஒளியை குறித்து பெருமிதமாக எழுதியுள்ளார்கள்.
கபில் ஸ்வெலுபில் என்ற ஒரு செக்கஸ்லோவேக்கிய நாட்டு அறிஞர், அவர் தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுதெல்லாம் சந்திக்கின்ற ஒரு பெரும் பேறு கவிஞர் தமிழ் ஒளிக்கு ஏற்பட்டிருக்கிறது. அவரிடம் பேசுகிற பொழுதே கபில் ஸ்வெலுபில் அவர்கள் தமிழ் ஒளி என்றோ கவிஞர் என்றோ எல்லாம் அவரை அழைக்க மாட்டார். மிஸ்டர் போயட், மிஸ்டர் போயட் என்றுதான் சொல்லி அவரை விழிப்பார். எப்படி சிகரம் ஐயா இப்பொழுது நம் முன் பேசும் பொழுது நான் ஒரு கவிஞர் என்று மருத்துவமனையில் அந்த செவிலியரிடம் சொல்லியும் அவர் எனக்கு அந்த குணப்படுத்துவதில் ஆர்வம் காட்டவில்லை, வேறு ஒரு வடநாட்டை சார்ந்த செவிலியர் ஆர்வம் காட்டினார் என்று குறிப்பிட்டார் பாருங்கள். அது நாம் ஒன்றும் செய்ய முடியாது. என்னுடைய தந்தையார் கூட தன்னுடைய இறுதி நாட்களில் தன்னுடைய செவிலியரிடம் தொடர்ந்து சொல்வார், நான் யார் என்று சொன்னால் உனக்கு புரியாது, நீ மிகுந்த மருண்டு கொண்டு என்னிடம் பணியாற்றுகிறாய், மருட்சியோடு பணியாற்றுவதோடு என்னையும் நீ மிரட்டி பார்க்கிறாய். ஏனென்றால் அந்த ஆனால் தந்தையாருக்கு இருந்ததோ முதுமை, கவிஞர் தமிழொலிக்கு இருந்ததோ நாற்பது வயது. ஒரு நாற்பது வயது ஒரு எரிமலை ததும்புகின்ற ஒரு நல்லிளைஞருடைய அனைத்து கூறுகளையும் கொண்டவரே மருத்துவமனையில் அவர் சொல்லி காட்டும் பொழுதும் அந்த நோய்வாய்க்கு அவர்கள் பெருமை காட்டுவதோ பெருமிதம் காட்டுவதோ என்பதெல்லாம் இன்றைய சூழலில் நீங்கள் பலரிடங்களில் நீங்கள் பார்க்கலாம். கவிஞர்களுக்கு தமிழ்நாட்டில்தான் ஒரு பெரிய சிறப்பே உண்டு. கவிஞர்களை போற்றுகின்ற மரபு வங்காளத்தவர்களுக்கு மிகுதியாகவும் தமிழர்களுக்கும் மலையாள சேர நாட்டிற்கும் ஒரு உரிமை உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் இதே சென்னை பல்கலைக்கழகம்தான் மகாகவி குமரன் ஆசானுக்கு மகாகவி என்ற பட்டமே வழங்கி பெருமைப்படுத்தி இருக்கிறது. சிகரம் செந்தில்நாதன் அவர்களும் கவிஞர் அருள் அவர்களும் திரு முத்து அவர்களும் இவர்களெல்லாம் இணைந்து தமிழ்நாடு அரசுக்கு பல கோரிக்கைகளை அவர்கள் முன்வைத்தார்கள். அதில் எல்லாவற்றுக்கும் மணிமகுடம் என்று எது சொல்ல வேண்டும் என்றால், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஈர மனத்துடன் அவருக்கு உடனே உடனடியாகவே மார்பளவு சிலை தஞ்சாவூரில் உள்ள தமிழ் பல்கலைக்கழகத்தில் திறக்க வேண்டும் என்று ஆணையிட்டார்கள். அவர்கள் சொல்லிய ஆணை எனக்கு தெரிந்து தமிழ் வளர்ச்சித்துறை வரலாற்றிலேயே அவ்வளவு விரைவாக செய்து முடிக்கிறதுக்கு அது ஒரு ஊன்றுகோலாக இருந்தது. அதுவும் அங்கிருக்கின்ற தமிழ் இலக்கிய துறையினுடைய முகப்பிலேயே அவருடைய மார்பளவு சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது.
இதே சென்னை பல்கலைக்கழகத்தில் சென்ற ஆண்டு நூற்றாண்டு நிறை பெருவிழா நடந்து கொண்டிருந்த பொழுது மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள், யாரும் அவர்களிடம் சொல்லவில்லை, தானாகவே அவராகவே இதே மேடையில் இதே அரங்கத்தில் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்திலும் நான் தலைமை தாங்கும் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்திலும் இந்த விழா நடைபெறும், இதற்கு என்று எந்த விதமான நிதி ஒதுக்கீடும் அரசிடமிருந்து அவர்கள் கேட்க மாட்டார்கள், தானாகவே நிறுவனமே எடுத்து செய்ய வேண்டும் என்று ஆணையிட்டார்கள். அவர் சொன்ன ஆணையை தலைமேற்கொண்டு உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய இயக்குனர் திரு கோபிநாத் ஸ்டாலின் அவர்களும் பேராசிரியர் சுலோச்சனா அவர்களும் ஒரு மாபெரும் அளவில் ஒரு நாள் கருத்தரங்கு என்று நடத்தி கூட்டத்தை நடத்தி முடிக்காமல் ஒரு முன்னூற்றி முப்பத்தி ஐந்து பக்கங்களுக்கு முப்பத்தி ஐந்து அறிஞர்களிடமிருந்து கட்டுரை கரும்புகளை அவர்கள் நூலாக்கம் செய்திருக்கின்றார்கள். நீங்கள் எல்லோரும் வாய்ப்பு கிடைத்தால் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் வெளியிடப்பட்ட அந்த நூலினை மாணவ செல்வங்கள் குறிப்பாக படிக்க வேண்டும். அவ்வளவு பெருமிதமான கட்டுரைகள். அதில் குறிப்பாக ஒரே ஒரு கட்டுரை ஆங்கிலத்தில் சிகரம் செந்தில்நாதன் அவர்கள் மிக அருமையாக அவரை அறிமுகம் செய்திருக்கின்றார்கள். அதில் ஈரோடு தமிழன்பன் ஐயா அவர்கள், பேராசிரியர் பர்வீன் சுல்தானா அவர்கள், பேராசிரியர் யா மணிகண்டன் ஆகியோர் அனைவரும் எல்லா பேராசிரியர்களும் உவந்து தாங்கள் படித்த அந்த படைத்த அந்த கட்டுரைகளை நீங்கள் படிக்க வேண்டும். இன்னொரு ஒரு பெரிய சிறப்பு, அவருடைய வாழ்நாள் முழுவதும் தனக்கு ஒரு ஞான குரு என்றுதான் பாரதியாரை நினைத்திருந்தார். தன்னுடைய வழிகாட்டி என்று நினைத்தவர் பாவேந்தரை நினைத்தார். பாவேந்தர் மீது அவ்வளவு அளப்பரிய ஆர்வமும் பற்றும், எனக்கு ஒரு தந்தையை போலவே என்றுதான் பாவேந்தரையே கவிஞர் தமிழொலி எழுதி காட்டுகிறார். அதில் என்ன சிறப்பு என்றால், யாரும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு கருத்தை கவிஞர் முத்துவும் சிகரம் செந்தில்நாதன் அவர்களும் என்னிடம் தெரிவித்தார். ஐம்பது லட்சம் ரூபாய் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கவிஞர் தமிழ் ஒலிக்காகவே ஒரு அறக்கட்டளையை நிறுவி ஆண்டுதோறும் பள்ளி மாணவர்களுக்கு இதுவரை ஒப்பித்தல் போட்டி என்று பள்ளி மாணவர்கள் மத்தியில் பார்த்தீர்கள் என்றால் திருக்குறள் மட்டும்தான். குறள் முற்றோதல் என்ற ஒரு முத்தமிழறிஞர் கலைஞருடைய ஆளுமைக்கு இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு அவர் சொன்ன ஆணைக்கு பிறகு தமிழ் வளர்ச்சித்துறை திருக்குறள் முற்றோதல் பயிற்சி நடத்துகிறது, போட்டி நடத்துகிறது.
கவிஞர் தமிழொலி பாடல்களை, தெரிவு செய்யப்பட்ட பாடல்களை ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் பள்ளி மாணவர்கள் ஒப்பித்தல் போட்டி என்று ஒரு முதல் முறையாக தொடங்க பெற்று கவிஞர் அருள் முத்து அவர்கள் தெரிவு செய்யப்பட்ட பாடல்கள் என்று ஒரு அருமையாக ஒரு முப்பது பாடல்களை தெரிவு செய்து ஒரு சிறு நூலேடாக நாங்கள் வெளியிட்டு இணையத்திலும் அதை நாங்கள் பதிவேற்றம் செய்திருக்கிறோம். இன்றைக்கு அந்த கடலூர் மாவட்டத்தில் அவருடைய அந்த போட்டிகளில் கலந்து கொள்வதற்கு மட்டும் ஒரு ஏறக்குறைய முன்னூறு மாணவர்கள் மனப்பாடம் செய்து வந்து அந்த போட்டியில் கலந்து கொண்டதுதான் பெரிய சிறப்பு. பிறகு போட்டிக்கு பாட்டு, இந்த மனப்பாட போட்டிக்கு பிறகு பத்தாம் வகுப்பிலிருந்து பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பாவேந்தரை குறித்த பேச்சு போட்டியும் நடத்துங்கள் என்று அவர்கள் வழிகாட்டினார்கள். காரணம், பாவேந்தர் தான் தனக்கு ஒரு தந்தையை போல இருக்கிறார் என்ற எண்ணத்தை நாம் நிறைவேற்றுவோம் என்ற அந்த எண்ணத்தினை இந்த அறக்கட்டளை அவர்கள் நிறைவேற்றி இருக்கின்றார்கள். நீங்கள் எல்லோரும் சிகரம் செந்தில்நாதன் சொன்னது போல இங்கு இருக்கின்ற சென்னை பல்கலைக்கழக மாணவர்கள் ஐயா மிகவும் குறிப்பாக கவிஞர்களை போற்றுபவர்கள், கவிதைகளை ஆராதிப்பவர்கள். இவர்கள் எல்லோருமே என்றைக்கும், அதுவும் குறிப்பாக சென்னை பல்கலைக்கழகத்தில் மட்டும் தமிழ்துறையில் பயின்று செல்லுகின்ற மாணவர்கள் தங்களுடைய உள்ளங்களிலெல்லாம் தமிழ் ஒளியை நெஞ்சில் என்றென்றும் நிலைத்து வைத்திருப்பார்கள். நீங்கள் செய்து வருகின்ற பணிகளை காட்டிலும் வருங்காலத்தில் வருகின்ற அடுத்த ஒரு முப்பது ஆண்டுகள் கழித்தும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இங்கு இருக்கின்ற இந்த மாணவ சமுதாயம் பல்வேறு பலதரப்பட்ட அறிஞர்களாகவும் ஆட்சியாளர்களாகவும் அமைச்சர்களாகவும் வரக்கூடிய ஆற்றல் வாய்ந்த வல்லமை வாய்ந்த மாணவ சமுதாயம் இங்கு இருக்கின்றார்கள். அவர்கள் நீங்கள் சொன்ன கருத்தை ஏற்றுக்கொண்டு அவர்கள் கவிஞர் தமிழொலியை தங்களுடைய நெஞ்சில் நிறுத்துவார்கள் என்று பேராசிரியர் ஏகாம்பரம் சார்பாகவே நான் இதை உறுதிமொழியாக தெரிவித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.